யோகா யோகா அகாடமி மூன்றாம் வருடம் பல பேர் வந்து யோகா செய்கிறது வந்து ரொம்ப டஃப் சிட்டியில் மட்டும்தான் நல்ல கோச்சிங் கிடைக்கும் அப்படின்லாம் நிறையா நினச்சிட்டு இருப்பாங்க அப்படிப்பட்ட எல்லா மக்களுக்காகவும் நான் இது வந்து சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேங்க ஏன்னா கரும்பத்தை மட்டி கோயம்புத்தூரில் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியும் ஆனால் இங்கே சர்வதேச அளவில் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண மூணு வருஷமா சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க வைஷ்ணவி இவங்க வந்து பாத்தீங்கன்னா பத்து வருடமா நான் இவங்களை பார்த்துட்டு இருக்கேன் நிறைய கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து பண்ணியிருக்காங்க அண்ட் இப்ப இவங்க வந்து ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அத்தனை அவார்ட்ஸ் நீங்கள் என்னோட பின்னாடி பார்க்கலாம் எத்தனை அவார்ட்ஸ் இருக்குங்கிறத ரொம்ப சிறப்பான முறையில இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு எப்படி ட்ரெயின் ஆச்சோ அதே மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க சிட்டி தான் போகணும்னு கிடையாது நம்ம பக்கத்து வீட்லயே வந்து இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டியூட் வந்து ரன் ஆயிட்டு இருக்கிறது கோயம்புத்தூருக்கு ஒரு பெருமையான விஷயம் வைஷ்ணவி போன்ற ஒரு நல்ல ஒரு சொல்லிக் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் ஒரு குரு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் இன்னும் பல விருதுகள் இவங்க வாங்கணும் இவங்க ஜி தமிழ்ல டைட்டில் விண்ணர் வாங்கியிருக்காங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அது தாண்டி இன்னும் நிறைய குழந்தைங்களை படிக்க வைக்கணுங்கறத வந்து இவங்க ரொம்ப முழு முயற்சியோட இவங்களும் இவங்க குடும்பமும் அதுல வந்து பங்கு பெற்றிருக்காங்க அப்படிங்கும்போது மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து மூன்றாம் ஆண்டு அனிவர்சரி வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ வைஷ்ணவி நீங்கள் வைஷ்ணவி நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக யோகா இருக்கேன் இப்போ யோகா யோகா அகாடமி வந்து இது ஒன்று என்னோட ட்ரீம் என்னோடது மட்டும் இல்லாமல் என்னோடய அப்பாவோட ட்ரீமும் கூட மூணு வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம் இப்போ வந்து இப்போ வந்து ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்கள் இருக்காங்க நாற்பது பேருமே வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர்ஸ் அப்புறம் நாங்கள் வந்து கேலோ இந்தியாவில் ஓப்பனிங் செரமனியில் பர்ஃபாமன்ஸ் பண்ணியிருக்கோம் செஸ் ஒலிம்பியாவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம் இன்னும் நிறையா இடத்துல வந்து டிவி ஷோஸ் இது ஃபுல்லுமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம் அதுவும் இல்லாமல் இந்த நேஷ்னல்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் டூ தேர்ட் தேர்ட்டி செவன்த் நேஷ்னல் கேம்ஸில் வந்து நான் வந்து ரெண்டு கோல்டு மெடல் அண்ட் ஒன் ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கேன் நான் மட்டும் இல்லை என்னோடய ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கேலோ இந்தியா இப்போ நம்ம சென்னையில் நடந்த கேலோ இந்தியாவில் வந்து ஒரு சில்வர் மெடலும் அப்புறம் உத்தரகா உத்திரப்பிரதேஷில் நடந்தது நடந்த கேலோ இந்தியா உமன்ஸ் லீக்கில் வந்து சக்தி சஞ்சனாக அதுக்கப்புறம் அக்ஷயா அவங்க வந்து ஆர்டிஸ்டிக் ஸ்பேரில் வந்து கோல்டு வின் பண்ணியிருந்தாங்க அப்புறம் சென்னை நடந்த கேலோ இந்தியாவில் வந்து சித்தேஷாவை வந்து சில்வர் வின் பண்ணியிருந்தாங்க யோகாவில் ஸோ யோகா வந்து இப்போதான் வந்து ஸ்போர்ட்டாக கொண்டு வந்துட்ருக்காங்க ரெண்டு வருஷமாக கொண்டு வந்திருந்தாங்க இன்னும் வந்து காமன்வெல்த் ஏஷியன் கேம்ஸ் ஒலிம்பிக்ஸ் கண்டிப்பாக வந்துடும் கண்டிப்பாக என்னோடய குழந்தைங்க அந்த ஒலிம்பிக்ஸ்லயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க நானும் பார்ட்டிசிபேட் பண்ணி கண்டிப்பாக வந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து கோல்டு கண்டிப்பாக வின் பண்ணி கொடுப்போம் இதுதான் எங்களோட ஏம் அண்ட் இன்னும் நிறையா கின்னர் சோல் ரெக்கார்ட் பண்ணணும் இன்னும் இன்னும் யோகா வந்து நிறையா பேருக்கு தெரிவிக்கணும் அச்சீவ்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் வந்து யோகா ஒரு ஒரு பேசிக் திங் கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த யோகா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் உருவாக்கணுந்தான் இவ்வளோ பிரைஸஸ் வச்சு நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக வந்து பண்ணிகிட்ருக்கோம் என்னோட என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தம் தமிழ் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே வந்து சென்னை வேலூர் திருச்சி சிவகங்கை மதுரை அதுக்கப்புறம் வந்து சேலம் இங்கிருந்தெல்லாம் நிறையா ப்ளேஸ்லேருந்து வந்து எங்கிட்ட வந்து கற்றுப்பாங்க நானும் அப்பாவும் தான் கோச்சிங் இருக்கோம் இதில் வந்து நான் நான் வந்து சிக்ஸ் கின்னஸ் ஓல்ட் ரெக்கார்ட் ஹோல்டர் அப்புறம் டூ ஃபிஃப்டி ப்ளஸ் கோல்ட் மெடல்ஸ் நான் வாங்கியிருக்கேன் அண்ட் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சக்தி சந்தனா அவங்களாம் வந்து ஹண்ட்ரட்க்கும் மேலே வந்து கின்னர்ஸ் ஐ மீன் மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க ரெண்டு மூணு கின்னர்ஸ் வாங்கியிருக்காங்க ஒருத்தர் ஒவ்வொருத்தரே வந்து நிறைய நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க நிறைய பக்கம் போயிருக்காங்க இன்டர்நேஷ்னல் மெடலிஸ்ட்டும் இருக்காங்க இப்போ வந்து நாங்கள் வந்து முப்பத்தி நாலு கின்னஸ் பக்கம் வச்சுருக்கோம் இந்தியாலே வந்து யோகால நிறைய கின்னஸ் வாங்கி வச்சிருக்கிறது நாங்க தான் ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட கின்னஸ் வந்து வாங்கி வச்சிருக்கோம் அண்ட் இது கின்னஸ்னாவே வந்து ஆல் ஓவர் வேர்ல்ட் ஃபுல்லுமே தெரியும் அண்ட் இன்னும் இன்னும் நிறைய கின்னஸ் பண்ணணும்னா எங்களுடைய